ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to the channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் தமிழ்நாடு அரசியல்ல பயங்கரமா ட்ரெண்ட் ஆகி இருக்கிற ஒரு விஷயம். நம்ம தளபதி தமிழ்நாடு வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் சமீபத்துல நாகப்பட்டினம், திருவாரூர்னு ரெண்டு இடத்துல பிரச்சாரம் பண்ணாரு. அவர் என்ன பேசினாரு? ஏன் இவ்வளவு சர்ச்சை? அவர் திமுகவை மட்டும் ஏன் குறி வச்சு பேசுறார்? இதுதான் திமுக எதிர்ப்பு அரசியல் மட்டும்தானா? இல்லை, அதுக்கு மேல ஏதாவது இருக்கா? எல்லாத்தையும் டீட்டெயிலா இந்த வீடியோல பாப்போம். விஜய் பேசியது என்ன? நாகப்பட்டினத்துல பேசிய விஜய் தன்னோட பிரச்சாரத்துக்கு நிறைய தடைகள் வருதுன்னு சொன்னார். ஏன் சனிக்கிழமை மட்டும் பேசுறீங்கன்னு கேக்குறாங்களாம். அதுக்கு அவர், உங்களுக்கு தொந்தரவு இல்லாம இருக்கத்தான் வார இறுதி நாளான சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்தேன். அது மட்டும் இல்லாம அரசியல்ல சில பேருக்கு ஓய்வு கொடுக்கணும் இல்லையான்னு ஒரு பஞ்ச் வச்சு பேசினார். அப்புறம்தான் திமுகவை நேரடியாகவே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சார். நாம போற இடத்துல எல்லாம் லைட் ஆஃப் ஆகுது, மைக் ஒர்க் ஆக மாட்டேங்குது. மோடியோ அமித் ஷாவோ வரும்போது இப்படி நடக்குமா? இந்த மாதிரி கட்டுப்பாடுகளை அவங்களுக்கு விதிக்க முடியுமான்னு கேட்டார். அதோட இல்லாம ஸ்டாலின் சார், உங்களை நேரா கேக்குறேன், மிரட்டி பாக்குறீங்களா? இந்த விஜய் அதுக்கு ஆள் இல்லைன்னு ஓப்பனாவே சவால் விட்டார். ஆனா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மத்திய அரசையும் அவர் விமர்சிச்சார். மத்த மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள், ஆனா நம்ம மீனவர்கள்னா தமிழக மீனவர்கள்னு பிரிச்சு பேசுற பாசிச பாஜக அரசுன்னு மத்திய அரசை வச்சு செய்தார். ஆக இவருக்கு திமுகவும் எதிரி, பாஜகவும் எதிரி, ரெண்டுமே எதிரிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு. ஸ்டாலின் மீதான தாக்குதல் நாகப்பட்டினத்துல முடிச்சவர் அடுத்ததா திருவாரூர் போனார். அங்க போய் திருவாரூர் என் சொந்த ஊருன்னு முதலமைச்சர் பெருமையா சொல்றார். ஆனா இந்த ஊர் கருவாடா காயுது. அப்பா பேருக்கு பேனா வைக்கலாம், எல்லா இடத்துலயும் அவர் பேரை வைக்கலாம். ஆனா அப்பா பிறந்த ஊர்ல அடிப்படை வசதிகளே இல்லையேன்னு கேட்டு திமுகவை திணறடித்தார். திருவாரூர் யூனிவர்சிட்டியே மத்திய அரசுக்கு கீழே இருக்கு, அதுக்கு திமுக எப்படி பொறுப்பாகும்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆனா அரசியல்ல இதெல்லாம் சர்வசாதாரணமாய் நடக்கும். திமுகவின் ரியாக்ஷன் என்ன? இந்த விஷயங்கள் குறித்து பிபிசி தமிழ் கிட்ட திமுக செய்தித் தொடர்பாளர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் பேசினார். பிரச்சார கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்கறது, கட்டுப்பாடுகள் போடுறது எல்லாமே போலீஸ் கையில இருக்கு. அதுல திமுகவோ அரசோ தலையிடாதுன்னு அவர் சொன்னார். கடந்த வருஷம் சேலத்துல நடந்த எங்க இளைஞரணி மாநாட்டுக்கு கூட பல கட்டுப்பாடுகளை போலீஸ் போட்டாங்க. அதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயம்னு தெளிவுபடுத்தினார். அதோட நிக்காம விஜய் பேசுறதெல்லாம் அரசியல் முதிர்ச்சி இல்லாத பேச்சு, அதையெல்லாம் நாங்க பெருசா எடுத்துக்கிறதில்லைன்னு சொல்லி ஒரு பதிலடியும் கொடுத்தார். திமுக எதிர்ப்பு மட்டும்தான் அரசியலா? இங்கதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி வருது. விஜய் இப்படி தொடர்ந்து திமுகவை மட்டும் குறிவைக்கிறதுக்கு என்ன காரணம்? மூத்த பத்திரிகையாளர் பிரியன் சொல்றதன்படி திமுகவுக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டுல பெருசா இல்ல. ஆனா புதுசா ஒரு தலைவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களை ஈர்க்கிறதுக்கு திமுகவுக்கு உண்மையான எதிரி நாங்க தான், அதிமுகவுக்கு மாற்றும் நாங்க தான் ஒரு பிம்பத்தை உருவாக்க விஜய் ட்ரை பண்றார்.
அதே மாதிரி இன்னொரு மூத்த பத்திரிகையாளர் சிகாமணி என்ன சொல்றாருன்னா, திமுக எதிர்ப்பு மட்டும் போதும்னு விஜய் நினைச்சா அது பெரிய அடி வாங்கும். 2021 தேர்தல்ல பாஜக எதிர்ப்பு தான் திமுகவுக்கு பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. இப்பவும் திமுக அதே நிலைப்பாட்டுல இருக்கு. இந்த நேரத்துல விஜய் திமுகவை மட்டும் விமர்சிச்சா இவரோ ஒரு மறைமுக பாஜக ஆதரவாளரோன்னு ஒரு சந்தேகம் மக்கள் கிட்ட வரலாம். ஏற்கனவே அதிமுக, பாஜக, நாம் தமிழர்னு பல கட்சிகள் திமுக எதிர்ப்பு அரசியலை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து தனித்துவமா தெரியணும்னா விஜய் இந்த திமுக எதிர்ப்புங்கிற வட்டத்தை தாண்டி யோசிக்கணும்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. சோ நண்பா, இந்த விஷயங்கள்ல உங்க கருத்து என்ன? விஜய் சொல்ற மாதிரி அவருக்கு மட்டும் தடைகள் வருதா? இல்லை இது அரசியல் உத்தி மட்டும்தானா? திமுக எதிர்ப்பு அரசியல் மட்டும் தமிழ்நாட்டுல வேலை செய்யுமா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அரசியல் அப்டேட்ஸ் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.